உலக மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை உண்டு பண்ணிய விமான விபத்து உங்களுக்கு தெரியும், கடந்த ஜூன் பனிரெண்டு அன்று நடந்திருந்தது. குறிப்பிட்ட அந்த விமான விபத்தினை தொடர்ந்து மேலும் அதிர்ச்சியை உண்டு பண்ணத்தக்க விதமாக ஒரு சில விடயங்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. ஆகவே அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதே சமயம் கடந்த இந்த விமான விபத்தை பற்றி இரண்டு காணொலிகள் நான் வெளியிட்டிருக்கின்றேன். அதன் பின்னராக தற்பொழுது வரைக்கும் இந்த விமான விபத்தை பற்றிய வெளியாகிய விடயங்கள் தான் என்னென்ன அப்படின்னு சொல்லிய கேள்விகள் வந்து உங்களிடம் இருக்கலாம். ஆகவே அவற்றுக்கான பதிலாகத்தான் இந்த காணொலி இருக்க போகின்றது. எல்லாவற்றையும் உள்ளடக்கியதாக இந்த காணொலியை நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். கடந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று உலகவாழ் மக்களிடையே சற்றும் எதிர்பாராத விதமாக பெரியொரு அதிர்ச்சியை உண்டு பண்ணுகின்ற விதமாகத்தான் அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஒன்று முப்பத்தி எட்டு மணி அளவில் புறப்பட்ட அந்த விமானம் வந்து புறப்பட்டு ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு நபர்கள்ல இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்களும் வந்து உயிரிழக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த விமானம் மோதி அந்த கட்டிடத்தில் இருந்தவர்கள் உயிரிழந்ததுமாக ஒன்றாக இணைத்து அன்னளவாக ஒரு இருநூற்றி எழுபது நபர்களாவது அந்த விபத்திலே உயிரிழந்திருப்பார்கள். இவ்வாறான ஒரு கோர விபத்து சம்பவமாக அந்த சம்பவம் பதிவாகி இருந்த அதே சமயத்திலே அதன் பின்னராக அந்த விபத்தை பற்றி நிறைய கேள்விகள், நிறைய விடயங்கள் வந்து மக்களிடையே இருந்தது. ஆனால் அதை அதுக்கெல்லாமே பதிலாக நான் இரண்டு காணொலிகள் வந்து கொடுத்திருக்கின்றேன். அவற்றிலே நீங்கள் தெளிவாக நிறைய விடயங்களை பார்த்துக் கொள்ளலாம். தற்பொழுது வந்து இதுவரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த விமான விபத்தை பற்றிய கருத்துகளாக நாங்கள் தற்பொழுது அந்த கருப்பு பெட்டி மீட்கப்பட்டிருக்கின்றது, அது பற்றிய விசாரணைகள் போய்கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதே விமான ரகங்கள், அதாவது போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் ரக விமானம் தான் ஏற்கனவே ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று விபத்துக்குள்ளாகி இருந்தது. ஏர் இந்தியாவினுடைய நூற்றி எழுபத்தி ஒன்று விமானம் தான் விபத்துக்குள்ளாகி இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது மீண்டுமாக அதே ரக விமானங்கள், போயிங் நிறுவனத்தினுடைய அதே ரக விமானங்கள் வந்து மொத்தமாக ஆறு விமானங்கள் நேற்றைய தினம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இதுதான் மீண்டுமாக ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு செய்தியாக இருக்கின்றது. மீண்டும் மீண்டுமா என்கின்ற மாதிரியாக ஒரு விபத்து நடந்திருக்கின்றது. மீண்டுமாக அதே ரக விமானங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன இந்த தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பார்க்கின்ற பொழுது, ஆஹ் நல்ல வேளை இது விபத்துக்குள்ளாகி ஒரு பெரிய விடயமாக மாறுவதற்கு முதலே இந்த விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி நேற்று தான் சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த ரத்து செய்யப்பட்ட ஆறு Air India விமானங்களும் போயிங் நிறுவனத்தினுடைய அதே ரக விமானங்கள் என்றதனை தாண்டி ரத்து செய்யப்பட்ட சேவைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், Air India ஒரு தொள்ளாயிரத்தி பதினைந்து, இது வந்து டெல்லியில இருந்து துபாய் நோக்கி பயணமாக இருந்த விமானம். அதே சமயம் அடுத்ததாக ஏஐ Air India நூற்றி ஐம்பத்தி மூன்று, இது வந்து டெல்லியிலிருந்து வியன்னா செல்ல இருந்த விமானம். அது மட்டுமன்ற அது மட்டுமின்றி மூன்றாவதாக Air India நூற்றி நாற்பத்தி மூன்று, இது வந்து டெல்லியில இருந்து பாரிஸ் நோக்கி செல்ல இருந்த விமானம். அது மட்டுமின்றி நான்காவதாக Air India நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இது வந்து அகமதாபாத்ல இருந்து லண்டன் நோக்கி செல்ல இருந்த விமானம். இந்த விமானத்தை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த Air India நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதனை பற்றி ஒரு முக்கியமான விடயத்தினை நான் இந்த காணொலியில சொல்ல இருக்கின்றேன். ஆகவே அதை பற்றி நீங்கள் பின்னராக அறிந்து கொள்வீர்கள். அதே சமயம் நாங்கள் ஐந்தாவதாக பார்ப்போமானால் Air India நூற்றி முப்பத்தி மூன்று விமானம், இது வந்து பெங்களூர்ல இருந்து லண்டனுக்கு செல்ல இருந்த விமானம். ஆறாவதாக Air India நூற்றி எழுபது, இது வந்து லண்டன்ல இருந்து அம்ரித்சர் பகுதிக்கு செல்ல இருந்த விமானம். இந்த ஆறும் தான் நேற்றைய தினம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. அதே சமயம் இவை அனைத்துமே இந்தியாவிலிருந்து பயணமாக இருந்தது என்றதையும் தாண்டி இன்னொரு விமானம் ஹாங்காங்கில இருந்து இயக்கப்பட்ட Air India முன்னூற்றி பதினைந்து விமானம் கூட இது வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புறப்பட்ட விமான நிலையத்துக்கே மீண்டுமாக திரும்பி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இவை அனைத்தையும் கடந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த நூ Air India நூற்றி ஐம்பத்தி ஒன்பது விமானத்தை பற்றி ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை நான் சொல்ல போகின்றேன் அப்படின்னு சொல்லி. குறிப்பிட்ட இந்த விமானம் நான் ஏற்கனவே சொன்னது போன்று போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் ரக விமானமாக இருக்கின்றது. இவற்றையும் தாண்டி இந்த விமானம் நேற்றைய தினம் அகமதாபாத்ல இருந்து மதியம் ஒன்று பத்து மணிக்கு வந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்க இருந்த விமானம். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது இதனுடைய முக்கியமான விடயம் என்றது, எந்த விமானம் விபத்துக்குள்ளானதோ அந்த விமானம் கூட அகமதாபாத்ல இருந்து லண்டன் கட்விக் விமான நிலையத்துக்கு செல்ல இருந்த விமானம் தான். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த விமானம் விபத்துக்குள்ளானதன் பின்னராக அதே இடத்துல இருந்து அதே விமான நிலையத்துக்கு புறப்பட இருந்த முதலாவது விமானம், அந்த விபத்துக்கு பின்னரான முதலாவது விமானம், அதுவும் அதே ரக விமானம். ஆக Air India நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அது வந்து விபத்துக்குள்ளானது வந்து Air India நூற்றி எழுபத்தி ஒன்று. இதுதான் வித்தியாசமே தவிர ஏனையவை இரண்டுமே வந்து போயிங்கினுடைய அதே ரக விமானங்களாக இருக்கின்றன. இப்படி இருக்கின்ற இந்த சமயத்திலே தான் வழமையாக ஒரு விமானம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முதலாக ஒரு பொது பரிசோதனை ஒன்று நடக்கும். அது வழமையாக எல்லா விமானங்கள் புறப்படுவதற்கு முன்னுமே நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொது பரிசோதனையின் போதுதான் அங்கு வந்து தொழில்நுட்ப சிக்கல் இருக்கின்றதை வந்து அறிந்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக அந்த விமானம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அதுல வந்து முன்பதிவு செய்திருந்த விமான விமான பயணிகளாக இருநூறு பேர் இருக்கின்றார்கள். மொத்தமாக அந்த இருநூறு பயணிகளுக்கும் நேற்றைய தினத்திலே சிரமம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. உண்மைக்குமே இந்த சிரமம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது தொழில்நுட்ப சிக்கல் இருக்கின்றது என்று தெரிந்த காரணத்தினாலதான் இவர்களுக்கு வந்து அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கு அது சிரமமாகிவிட்டது. காரணம் என்னென்றால் ஏதாவது ஒரு காரணங்களுக்காக உண்மைக்குமே இந்த நாளிலே அங்கே நிற்க வேண்டும், இந்த வேலைகளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகளுடன் ஒவ்வொருத்தருமே பயணம் செய்வார்கள். ஆகவே அதனால திடீரென்று அந்த பயணம் ரத்து செய்யப்பட்டதுனால அது தடைப்பட்டு விட்டது என்கின்ற ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆகவே அது அவர்களுக்கு சிரம சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த தொழில்நுட்ப சிக்கலையும் பொருட்படுத்தாமல் அந்த விமானம் பயணத்தினை ஆரம்பித்திருந்தால் மீண்டுமாக நாங்கள் எவ்வாறு இந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்களும் உயிரிழந்து விட்டார்கள் என்று சொல்லி கவலையுற்று அந்த அந்த செய்திகளை வந்து வெளியிட்டுக் கொண்டிருந்தோமோ அதே மாதிரியாக மீண்டுமாக ஒரு விமானம் இருநூறு பயணிகளுடன் ஏற்றிக்கொண்டு விபத்துக்குள்ளாகி விட்டது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவோம். ஆகவே அதனுடன் ஒப்பிடுகின்ற பொழுது இவர்கள் இந்த பயணம் ரத்து செய்யப்பட்டு சிரமத்துக்குள்ளாகின்ற உள்ளாகியமை என்றது வந்து பெரிதான ஒரு விடயமாக இல்லை. ஆகவே உண்மைக்குமே இது வந்து அவர்களினுடைய அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனை கடந்து இந்த Air India விமானத்தினுடைய இந்த ரத்தான சேவைகளை கடந்து பிரிட்டிஷ் ஏர்வேஸ் எனப்படக்கூடிய விமானமும், இந்த விமானம் வந்து பாத்தீங்கன்னா போயிங்கினுடைய எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ரக எட்டு ட்ரீம் லைனர் ரக விமானமாகத்தான் இருக்கின்றது. இந்த விமானம் வந்து ஏற்கனவே அந்த ஒரு விமானம் வந்து விபத்துக்குள்ளானதன் பின்னராக இரண்டு நாட்கள் கழித்து இந்த விமானம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தொழில்நுட்ப சிக்கல் ஒன்றினால இது மீண்டுமாக ஹீத்ரோ விமான நிலையத்துக்கே வந்திருக்கின்றது. தன்னுடைய பயணத்தினை வந்து லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்திலிருந்து சென்னைக்காக பயணம் செய்திருக்கின்றது. இந்த வகையிலே தான் அது அங்கிருந்து புறப்பட்டு வெறும் ஒரு மணித்தியாலயங்களுக்குள்ளேயே அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது, தொழில்நுட்ப சிக்கல் இருக்கின்றது என்கின்ற காரணத்தினால மீண்டுமாக தரையிறக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த விமானத்துல வந்து முன்னூற்றி அறுபது பயணிகள் இருந்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு பெரிய ஒரு விபத்தினை வந்து முன்கூட்டியே தெரிந்த காரணத்தினால உடனடியாகவே பாதுகாப்பாக தரையிறங்கக்கூடியதாக இருந்தது. அந்த விமானமுமே ரத்து செய்யப்பட்ட காரணத்தினால இரண்டு சேவைகளும், அதாவது லண்டன்ல இருந்து சென்னைக்கான சேவையும் திருப்பி மீண்டுமாக சென்னையிலிருந்து லண்டனுக்கான சேவையும் இரண்டு வழியுமே தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து இரண்டு வழியும் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து இதனால சிரமத்துக்குள்ளானதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தத்துல இந்த ரத்து செய்யப்பட்ட எல்லா விமானங்களிலையும் இருந்து ஒத்துப்போகக்கூடிய ஒரு விடயம் என்றது போயிங் நிறுவனத்தினுடைய எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் ரக விமானம் என்றுதான் எல்லா இடத்திலையும் ஒத்துப்போகின்றது. அந்த வகையிலே திட்ட தெளிவாகவே எங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விடயம், நிறைய பரிசோதனைகள் முன்னெடுக்க வேண்டும், பல விசாரணைகள் போயிங் நிறுவனம் சார்ந்து நடத்தப்பட வேண்டும் என்றது வந்து இதிலிருந்து திட்ட தெளிவாக தெரிகின்றது. அந்த வகையிலே இதிலே விசாரணைக்கு உட்படுத்தப்படக்கூடிய விடயங்கள் என்று நாங்கள் பார்த்தோமானால் போயிங் நிறுவனம், போயிங் என்றது வந்து விமானத்தினை செய்யக்கூடிய ஒரு விமான உதிரி பாகங்களை செய்யக்கூடியதோ அல்லது விமானத்தை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. அந்த வகையிலே அதனை வாங்குகின்ற ஒரு நிறுவனமாக Air India இருக்கின்றது என்று சொல்லினா அந்த நிறுவனத்தின் மீதுமே இந்த விசாரணைகள் வந்து எடுக்கப்படும், மேற்கொள்ளப்படும். அதே சமயம் Air India அண்மையிலே வாங்கிய ஒரு நிறுவனமாக டாடா நிறுவனம் இருக்கின்றது. அதனால் தான் அவர்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து தலா ஒரு கோடியினை வந்து கொடுப்பதாகவும் அறிவித்திருந்தார்கள். டாடா நிறுவனத்தின் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம். காரணம், அவர்கள் அது சரியாக அது பரிசோதனைக்கு செல்கின்றதா இல்லையா என்கின்றதனை வந்து மேற்பார்வை செய்திருக்க வேண்டும். ஆகவே அது பற்றிய விசாரணைகள் வந்து இந்த மூன்று நிறுவனங்கள் சார்ந்தும் எடுக்கப்படும். அதே சமயம் இந்த விசாரணையில வந்து அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா குழுக்கள் வந்து விசாரணையில ஈடுபட இருக்கின்றது. காரணம், போயிங் நிறுவனம் என்றது வந்து அமெரிக்காவினை தளமாக கொண்ட ஒரு நிறுவனம். அதே சமயம் பிரித்தானிய குழுக்கள் வந்து இதற்குள்ளே இணையறதுக்கான காரணம் உங்களுக்கு தெரியும், அந்த விமான விபத்திலே ஐம்பத்தி மூன்று பிரித்தானிய குடிமக்கள் வந்து இருந்தார்கள் என்றது சொல்லி என்று என்று சொல்லி அந்த காரணத்தினால இந்த விசாரணையில அந்த குழுக்களும் வந்து இணைந்து கொள்கின்றன. அதே சமயம் இந்த போயிங்கினுடைய தலைமை நிர்வாகியான கெல்லி ஆர்ட் பெர்க் எனப்படக்கூடியவர் வந்து இந்த விசாரணைக்காக நீங்கள் எவ்வாறான விசாரணையை மேற்கொண்டாலும் அந்த விசாரணைக்கு எங்களுடைய நிறுவனமானது பூரண ஒத்துழைப்பை வழங்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் அந்த விமான விபத்திலே உயிரிழந்தவர்களை பற்றி நாங்கள் பார்ப்போமானால் அந்த உயிரிழந்த பிரித்தானியர்களினுடைய பிரித்தானிய குடிமக்களினுடைய உறவினர்கள் வந்து ஒரு கவலை ஒன்றினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். என்ன அப்படி என்றால், தங்களுக்கு பிரித்தானிய அரசிடமிருந்து எந்த ஒரு உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை, பிரித்தானிய அரசு சார்பாக அந்த உயிரிழந்தவர்களினுடைய குடும்பங்களுக்கு இதுவரைக்கும் யாரும் தொலைபேசி மூலமாகவோ நேரடியாகவோ அழைப்பினை மேற்கொண்டு அவர்கள் எந்த ஒரு உதவியையுமே இன்னும் வழங்கவில்லை என்கின்ற மாதிரியாக சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயம் பல பேரினுடைய உடல்கள் இன்னமுமே மீளவும் கை கொடுக்கப்படவில்லை. அதாவது டிஎன்ஏ பரிசோதனைக்காக மாதிரிகள் வழங்கப்பட்டும் இன்னமும் தங்களுடைய உறவினர்களினுடைய உடல்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்கின்றதை என்கின்ற ஒரு விடயத்தினையும் வந்து அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த விமான விபத்திலே உயிரிழந்த அத்தனை நபர்களையும், அதாவது பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்களையும் வந்து முதலாவதாக அடக்கம் செய்யப்பட்ட இறுதிச் சடங்கு மேற்கொள்ளப்பட்ட நபராக இருப்பவர் வந்து பிரித்தானிய குடிமகளாக இருக்கக்கூடிய எல்சினா எனப்படக்கூடிய நாற்பத்தி ஒரு வயது பெண் தான். அவருடைய சொந்த இடம் வந்து பூர்வீகம் வந்து இந்தியாவினுடைய gujarat மாநிலம். அப்படி இருக்கின்ற பொழுது இவர் வந்து தன்னுடைய பல் சிகிச்சைக்காகவும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை சந்திக்கிறதுக்காகவும் தான் அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கின்றார். மீண்டுமாக பயணம் செய்கின்ற சமயத்தில் தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. அந்த வகையிலே டிஎன்ஏ பரிசோதனையின் பின்னராக அவருடைய உடல் வந்து உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதை தொடர்ந்து gujaratல அவருக்கு இறுதி சடங்கு நடந்திருக்கின்றது. இந்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு நபர்களையும் இவருக்கு தான் முதலாவதாக இறுதிச் சடங்கு நடந்திருக்கின்றது. அதே சமயம் இதுவரைக்கும் மொத்தமாக எண்பத்தி மூன்று பேருடைய உடல்கள் அவர்களுடைய உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் அந்த விமானத்திலே விமானியாக இருந்த சுமித் சபர்வால் அவர்களினுடைய உடல் வந்து மும்பையில அவருடைய இல்லத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது. ஐம்பத்தி ஆறு வயதான அவர்களுடைய உடல் வந்து உறவினர்கள் மற்றும் நண்பர்களினுடைய பார்வைக்காக அவருடைய இல்லத்திலே வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய தந்தையாரும் கூட ஒரு கனத்த இதயத்துடன் தன்னுடைய மகனுக்கு பிரியாவிடை வழங்கி இருக்கின்றார். உண்மைக்குமே இவ்வாறான ஒரு பலத்த கவலையான விடயங்களுக்கு மத்தியில் இந்த ஆறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதுன்றது வந்து உண்மைக்குமே விபத்து நடக்கிறதுக்கு முன்னதாகவே அதனை அறிந்து கொண்டதுன்றது வந்து உண்மைக்குமே சந்தோஷமான ஒரு விடயமும் கூட. ஆனால் இனி வருகின்ற காலங்கள்ல இந்த போயிங் நிறுவனம் சார்ந்து விசாரணைகள் வந்து உண்மைக்குமே துரிதமாகவும் பல கோணங்கள்லையுமே முன்னெடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் வியாபார நோக்கமாக லாப நோக்கமாக ஒரு விடயத்தை செய்கின்ற பொழுது அது எந்த அளவுக்கு துரதிருஷ்டவசமாக மாறிவிடும் என்றதுக்கு வந்து நடந்து முடிந்த இந்த ஒரு விபத்து உதாரணமாக இருக்கின்றது. அந்த வகையிலே தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.